Praise the Lord. போன வீடியோவில் வந்து சங்கீதம் 1 3:1 3:2 3:3 பற்றி பார்த்தோம். இப்போ வந்து 3:4, நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு பதில் அருளினார். இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் என்ன சொல்லியிருக்கு பார்ப்போம். I cried unto the Lord with my voice and he heard me out of his holy hill. நாம் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் யாருக்கிட்ட ஹெல்ப்பு கேட்டாலும் ஸ்கிப் பண்ணுவாங்க நம்மளை. அந்த சூழ்நிலை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு எப்படின்னா ஒரு அழுகிய பழம் போல். ஒரு பழத்தை வந்து ஒரு நல்ல ஹெல்த்தியான ஒரு ஆப்பிள் இருக்குது, இல்லை ஒரு ஹெல்த்தியான மாதுளம்பழம், ஒரு ஹெல்த்தியான ஏதோ ஒரு டைப்ஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸ்ன்னு வச்சுங்க, பலாப்பழம் ஏதோ ஒன்று, அது அழுகிய நிலையிலே பார்க்கும்போது ஒரு உணர்வு ஏற்படும். அதாவது அது எவ்வளோ ஹெல்த்தியாக இருந்தாலும் என்ன பண்ண முடியும், அந்த நேரத்தில் அதை தூக்கி டஸ்ட்பினில் தான் போடணும். அந்த ஆப்பிளோ இல்லை ஒரு முறை நான் வந்து ஒரு பாக்ஸ் ஆப்பிள் வாங்கிட்டு வந்தோம். அதில் பார்த்திங்கன்னா மேலே வந்து ஒரு 3 ரோ வந்து சூப்பராக இருந்தது. நாங்கள் என்ன பண்ணிட்டோம், அதை அப்படியே எடுத்து யூஸ் பண்ண பில்லு இருந்ததுனால எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்காமல் அப்படியே கண்டினியூ பண்ணோம். பட் லாஸ்ட் ரோ ஃபுல்லாக டேமேஜ் ஆகி அழுகி நிலை புழு வர ஸ்டேஜில் அது வந்துடுச்சு. அப்போ என்ன ஆகுது, அந்த ஆப்பிளில் எவ்வளோ ப்ரோட்டீன்ஸ் இருந்தாலும், அந்த ஆப்பிளில் எவ்வளோ சத்துக்கள் இருந்தாலும், அந்த ஆப்பிளில் எவ்வளோ ஃபைபர்ஸ் இருந்தாலும், அந்த ஆப்பிளில் எவ்வளோ விட்டமின்ஸ் இருந்தாலும், அது அழுகிய நிலையிலே காணப்படும் பொழுது அது பயனற்றதாக மாறிவிடுகிறது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா சங்கீதம் 3:4 இருக்கக்கூடிய ஒரு விஷயம். கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டு அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு பதில் அருளினார். I cried unto the Lord with my voice and he heard me out of the holy hill. க்ரைடுன்னு வருது. இதில் வந்து கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன். சத்தமிட்டு கூப்பிட்டேன்னா என்ன சத்தம்? சத்தம்னா வந்து ஏசப்பா கத்துறேன், அழுகை, அழுகை நின்று கூப்பிட்டேன். ஸோ அந்த ஆப்பிளானது எவ்வளோ சத்தாக இருந்தாலும் எவ்வளோ விட்டமின்ஸாக இருந்தாலும் அது என்ன நிலையில் இப்போ இருக்குது? அழுகிய நிலையில். அழுகிய நிலையில் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க? டஸ்ட்பினில் போட்டுருவாங்க. அதே போல் நாம் எவ்வளோ ரிச்சாகவும் அல்லது எவ்வளோ புவராகவும், அப்படியே ஆப்போசிட்டு. நீங்கள் உலகத்திலே நம்பர் 1 பணக்காரராக இருந்தாலும், இல்லை ரோட்டோரத்தில் தூங்கக்கூடிய ஒரு ஏழையாக இருந்தாலும், ரெண்டு பேருக்குமே இந்த சூழ்நிலை ஒரு நாள் வரும். என்ன சூழ்நிலை? அழுவது. உங்களை எல்லாரும் ஸ்கிப் பண்ணுவாங்க. அந்த ஸ்கிப் வந்து ஒரு கிரிட்டிக்கலாகவும் ட்ரிக்கியாகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணுறதே தெரியாது. நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணும்போது அவங்க ரெக்வஸ்ட்டாக சொல்லிட்டு போயிடுவான். ஒரு 2000 ரூபாய் இருக்குமா அப்படின்னு. ஐயோ இல்லையே. ஒரு 1000 ரூபாய் இருக்குமா? ஐயோ சுத்தமாக இல்லையே ஜி, இல்லைன்னா உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டேனா அப்படின்னு அவன் சாஃப்டாக நம்மளை என்ன பண்ணிட்டு போயிடுவான், சொல்லிட்டு போயிடுவான். ஸ்கிப்பு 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 ஸ்கிப்பு, எங்கே போனாலும் என்ன பண்ணாலும் ஸ்கிப்பு. இதில் என்னென்னா, பணம் இருப்பவனுக்கு வரக்கூடிய ஸ்கிப்பு எப்படின்னா பாசம் என்கின்ற ஒரு ஸ்கிப்பு வரும். பணம் இல்லாதவனுக்கு மோஸ்ட்லி பணத்தை பேஸ் பண்ணி தான் அந்த ஸ்கிப்பு வரும். ஒரு ஏழையாக இருக்கிறான்னா ஒரு இஎம்ஐ கட்ட முடியல, சேல்ரி வரல, அடுத்து என்ன, நாளைக்கு என்ன என்கிறத குறித்து பணத்தில் வந்து நிற்கும். ஸோ இந்த இடத்துல வந்து பணம் இருப்பவனும் பணம் இல்லாதவனும் இது பிரச்சனை கிடையாது. இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கின்ற அழுகையானது மன உளைச்சல், மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ்ஸு. ஸ்ட்ரெஸ்ஸுக்கான ஒரே ஸ்ட்ரெஸ்ஸு ரிலீஃப் பண்ணுறதுக்கான ஒரே தேவன் இது வரைக்கும் உயிர்த்தெழுந்த ஆண்டவர் தவிர வேறு யாருமே ரிலீவ் பண்ண முடியாது. உயிர்த்தெழுந்ததே நம்மளை வந்து ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளேருந்து நம்மளை வந்து வெளியே கொண்டு போகிறதுக்கு தான். Get out of the bad things. நம்மளை விட்டு பேட் திங்ஸ் வெளியே போகிறது தான் அவர் உயிர்த்தெழுந்திருக்கும் மேட்ச் ஆகுது. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் க்ரைடுன்னு வருது. அழுது, அழுது என்கின்ற அந்த வார்த்தையானதில் நிறைய பேர் வந்து உள்ளத்தால் அழுகக்கூடிய ஒரு சூழ்நிலையை நான் பார்த்துருப்பேன். நான் நிறைய தடவை உள்ளத்தால் அழுதுருக்கிறேன். I cried unto the Lord. அந்த மாதிரி அழுகின்ற போது நிறைய பேர் கைவிட்டுடுவாங்க. நோய், பணம், ஏஜ் டிஃபெக்டட், அல்லது பிள்ளைகள் கைவிடுவது, இல்லை படிப்பு சரியாக வரலை, இங்கே பணம் சேர மாட்டுது, பிஸ்னஸில் லாஸு, தொலைத்தல், சில விஷயங்கள் தொலைத்து விடுறது. ஒரு பிஸ்னஸ் நல்லா வந்துகிட்டே இருக்கும், திடீர்னு அந்த பிஸ்னஸ் டவுன் ஆகிடும். There are variety rice, ஏகப்பட்ட பிரச்சனைகள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த நிறைய பேருக்கு எல்லாருக்கும் ஒரு ஸ்கிப்பு வரும். அந்த நேரத்தில் அங்கே தான் மேட்ரு. அந்த நேரத்துலையும் மனம் உடைஞ்சி அழுகிய ஆப்பிள் போல் இருக்கின்ற அந்த மனது, ஒரு நல்லா இருந்த ஒரு மனசு, ஒரு நல்லா இருந்த ஆப்பிள் மாதிரி, அந்த ஆப்பிள் அழுகிய நிலை மாதிரி அந்த மனசும் ஏதோ ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அது எந்த சூழ்நிலைன்றது எல்லா சூழ்நிலைக்கும் பொருந்தும்ல, அவங்கவுங்க சூழ்நிலை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும். ஆப்பிள் அழுகுன சூழ்நிலை போல் அவங்க மனதில் இருக்கக்கூடிய அழுகிய க்ரைடு, வருத்தம், அங்கே அந்த வருத்தப்படக்கூடிய அந்த நபருக்கு வேதம் என்ன சொல்லுகிறது? 3:4 3:4 சங்கீதம் 3:4 என்ன சொல்லுது? கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு பதில் அருளினார். நீங்கள் எந்த சூழ்நிலையால் நீங்கள் 1000 கோடி வச்சிருந்து உங்கள் மனசு கஷ்டமா, அப்பவும் என்ன பண்ணுவார்? கர்த்தர் உங்களுக்கு பதில் அருள்வார். அடுத்த வேளை சோத்துக்கே இல்லையா, உங்களுக்கும் கர்த்தர் பதில் அருள்வார். இல்லை மீடியமாக இருக்கீங்க, வேறு ஒரு ப்ராப்ளம் நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா, உங்களுக்கும் கர்த்தர் பதில் அருள்வார். கல்யாணம் ஆகலை, அதுக்கான ஸ்கிப்ஸு, அதுக்கான வரன் செட் ஆக மட்டும்தான் உங்களுக்கும் கர்த்தர் பதில் அருள்வார். பாஸ்டாக இருக்குங்க, சரியா இப்போ சர்ச்சு நடக்கலை, காணிக்கலை, தேவ ஊழியம், உங்களையும் கர்த்தர் 3 நாள் உங்களுக்கும் கர்த்தர் பதில் கொடுப்பார். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பதில், the answer, question வந்து உங்கள் பிரச்சனை, ஆன்சர் வந்து தேவன். உங்கள் பிரச்சனையிலிருந்து உங்கள் பிரச்சனையை காது கொடுத்து கேட்குறதுக்கே எனக்கு தெரிஞ்சு 99.9% இல்லை. அந்த 0.1% பிளட் ரிலேஷன், ஒய்ஃபு, அம்மா, அப்பா, சம்டைம்ஸ் பிரதர்ஸ், சிஸ்டர்ஸ், இவங்க மட்டும்தான் இருக்காங்க. அவங்களும் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அவங்களும் காது கொடுத்து கேட்பாங்க, ஆனால் அவங்களால எதுவுமே செய்ய முடியாது. உதாரணத்துக்கு வந்து ஒரு 10 கோடி ரூபாய் ஒருத்தர் இழப்பாயிடுச்சு ஒரு பிஸ்னஸ்ஸு.
அவங்க டேடி கிட்ட 100 கோடி இருக்குது. இந்த 10 கோடி லாஸ் ஆகிட்டு போய் நீங்கள் கேட்கும்பொழுது அவர்கிட்ட 90 கோடி இருந்தாலும் அல்லது 100 கோடி இருந்தாலும் அவர் என்ன நினைப்பார்? இவன்கிட்ட இதை வந்து நம்ம போய் டேக் ஓவர் பண்ணோம்னா இவன் இன்னும் 10 கோடி அழிச்சிடுவான், நம்ம சொத்தெல்லாம் அழிச்சிடுவான், நம்ம சிறுக சிறுக சேர்த்தது. உடனே அவங்க டேடி நினச்சிட்டு ஹோல்டு பண்ணி லாக் பண்ணி உங்களை கழட்டி விட்டுடுவாங்க, ஸ்கிப் பண்ணிடுவாங்க. ஆனால் எந்த சூழ்நிலையிலையும் தேவன் உங்களுக்கு பதில் அருள்வார். சங்கீதம் 3:4 என்றைக்குமே நீங்கள் மறக்கக்கூடாத ஒரு வசனமாக இருதயத்திலே நீங்கள் வைத்து பூட்டிக்கொள்ள வேண்டும். இப்போ உங்கள் வீடு இருக்குன்னா வீடுக்கு ஒரு டாக்குமெண்ட் இருக்கும். அந்த டாக்குமெண்ட் எங்கே வச்சுருப்பீங்க? ஒன்று லாக்கரில் வச்சுருப்பீங்க, இல்லை பீரோவில் பத்திரமா வச்சுருப்பீங்க. அதே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இன்றைக்கி வந்த நேற்று வந்த நியூஸ் பேப்பர் எங்கே வச்சுருப்பீங்க? ஹாலில் வச்சுருப்பீங்க. ஹாலில் வச்சுருந்து நியூஸ் பேப்பர் அப்படியே சேர்த்து குப்பைக்கு எடைக்கு போட்டு அதை பணமாக்கிடுவீங்க, வேஸ்ட் பேப்பருக்கு போட்டுருவீங்க. ஆனால் டாக்குமெண்ட் ஆஃப் the ஹவுஸுக்கு எங்கே இருக்கும்? பீரோவில் பத்திரமா லாக்கருக்குள்ளே இருக்கும். அப்போது இந்த வசனத்தை உங்கள் லாக்கருக்குள்ளே பத்திரமா நீங்கள் என்ன பண்ணுங்கள், வச்சிருங்க. என்ன ரீசன்னா, கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன். கர்த்தரை நோக்கி கூப்பிட்டால் கர்த்தர் பதில் தருவார், வேறு யாருமே தரமாட்டாங்க. அதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு மிக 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 இம்பார்ட்டன்ட். அப்போது இந்த வார்த்தையானது மிக முக்கியமான வார்த்தை. எந்த சூழ்நிலையிலும் எந்த ஏஜினருக்கும், ஒரு எங்களது ரொம்ப ஒரு 8 வயசு ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, 80 வயசு முதியவராக இருந்தாலும் சரி, உங்களுடைய நீங்கள் கூப்பிடும் பொழுது உங்களுக்கு பதில் தரக்கூடிய நபர்கள் இல்லாமல் போகலாம். ஆனால் சங்கீதம் 3:4 சொல்லுது, கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து பதில் அருளினார், பதில் தருவார். அதில் வந்து there is no substitute, no பதில் அருளாமல் இருக்க மாட்டார். இது வந்து நியூஸ் பேப்பர் அல்ல, வீட்டு பத்திரம். இதை பீரோவில் தான் வைக்க வேண்டும். ஹாலில் வைத்து குப்பையில் எடைக்கு போடக்கூடிய பேப்பர் நியூஸ் பேப்பர். ஆனால் வேதம் போன்ற வீட்டு டாக்குமெண்ட் பேப்பரை பீரோவில் பத்திரமாக வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம் அல்லவா? அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வசனமானது உங்கள் இருதயத்தில் எப்பவுமே எந்த சூழ்நிலையிலுமே இந்த வசனத்தை வீட்டு டாக்குமெண்ட்டை போல் அல்லது வேதம் கூட சம்டைம்ஸ் ஒரு 10 பைபிள் இருந்துச்சுன்னா அங்கங்கே ஹாலில் படிச்சுட்டு அப்படியே வச்சுருவோம், அதை எடுத்து பீரோவில் வச்சு பூட்ட மாட்டோம். ஆனால் இந்த வசனம் வந்து உங்கள் இருதயத்தில் என்ன பண்ணணும்? முக்கியமானதாக எப்போதும் சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு வசனமாக இதை உங்கள் வாழ்நாளிலே மாற்றிவிட வேண்டும். எப்போவுமே நீங்கள் எப்படி உங்களை ஆறுதல் படுத்திக்கணும்னா, யார் என்னை கைவிட்டாலும், எந்த சூழ்நிலையில் என்னை கைவிட்டாலும், கர்த்தரை நோக்கி நான் சத்தமிட்டு கூப்பிட்டவுடன் கர்த்தர் எனக்கு பதில் அருளுவார். நான் ஒன்றை குறித்தும் கவலைப்படாமல் இருப்பேன். கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார். அதுக்கு முந்தின வசனத்தை ரெஃபர் பண்ணும்போது 3:3 என்ன சொல்லுது? ஷீல்டாக இருக்கிறார். கர்த்தர் என்னோட சும்மா இருக்க மாட்டார். சும்மா என்ன கர்த்தர் என்னோட இருதயத்தில் வந்து குடியிருந்து உட்கார மாட்டார். கர்த்தர் என்னோட எப்படி இருப்பார்னா 3:3 சொல்லுது சூப்பராக. ஷீல்டாக இருப்பார், என்னை உயர்த்துவார், லிஃப்ட் பண்ணுவார். சும்மா இல்லை. கர்த்தர் என்னை கூப்பிடும் போது என்ன டைப்பில் பதில் அளிப்பார்னா ஷீல்டாக பதில் அளிப்பார். அது லிங்க் பண்ணுறேன் பாருங்கள். என் தலையை உயர்த்துவார், லிஃப்ட் பண்ணுவார், என்னை லிஃப்ட் பண்ணுவார், ஷீல்டாக பதில் அளிப்பார். ஆன்சர் வந்து அந்த மாதிரியான ஒரு ஆன்சர் இருக்கும். அதனால் எந்த சூழ்நிலையிலுமே நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஆப்பிள் போல் நீங்கள் சந்தோஷமான ஒரு தருணமாக இருக்கும். ஆனாலும் அந்த நம்ம உலகத்தில் வாழக்கூடிய சூழ்நிலை எப்படி வேணால், என்ன வேணால், எப்படி வேணால், நின்றுன்னு இருக்கிற காரில் வந்து ஒரு லாரி இடிக்குது, அதனால் ஒருத்தர் கால் உடையுது. இதை என்னன்னு சொல்கிறது பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான விபத்துக்கள் கூட நேரிடும். அந்த மாதிரியான சமயம் நீங்கள் அந்த ஆனால் உங்கள் கால் டேமேஜ் ஆகி அப்புறம் நீங்கள் போய் பிளேட் வச்சு உயிர் போய்ட்டு அதை திரும்ப நடக்கிறதுக்கு it's take 6 months. ஒரு அவனை என்ன பனிஷ் பண்ணுறோம், அவனுக்கு ஏதோ ஒன்று பண்ணுறோம், அதை it is accident. இந்த மாதிரியான சூழ்நிலையில் கூட நீங்கள் பாதிக்கப்படுவீங்க. இப்போ ஒருத்தர் தப்பு செய்கிறாங்க, ஒருத்தர் கடன் வாங்குறாங்க, அந்த கடனை அடைக்க முடியல, அதுக்கான தண்டனை வருது. அப்போ ஏசப்பா காப்பாற்றுறாரு. இது வந்து ஒரு அக்செப்டபுள் மாதிரி இருக்கும். ஆனால் ஓரமாக கார் நிற்க வச்சுட்டு ஒரு டீ குடிக்கலான்னு நிற்க வைக்கிறீங்க, நின்றுன்னு இருக்கிற காரில் தூங்கி வந்து லாரிக்காரன் வந்து இடிச்சிடுறான். அப்போது இடிக்கும்பொழுது உங்கள் கால் பாதிக்கப்பட்டு பிளேட்டு வச்சு 6 மாதம் வந்து நீங்கள் ரெக்கவர் ஆகிறதுக்கு. இந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸியாக இருக்கும்ல. அதனால தான் சொல்லியிருக்கு, கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டால் அவர் உங்களுக்கு பதில் அருள்வார். அந்த சூழ்நிலையிலையும் கர்த்தர் உங்களோட இருக்கிறாருன்ற உணர்வை நீங்கள் பத்திரமா திரும்ப திரும்ப சொல்லி நீங்கள் கர்த்தரை துதித்து அவரை உங்கள் கூடவே இருக்குவதற்கு அவர் கூட இருக்கிறார் நீங்கள் உணர வேண்டும். கர்த்தர் உங்களோட ஷீல்டு மாதிரி இருக்கார், உங்களை லிஃப்ட் பண்ணிட்டு இருக்கிறார். நீங்கள் உணரும் போது அதை கிளைம் பண்ணுறீங்க. ஆல்ரெடி உங்கள் ஷீல்டாக இருக்கார், உங்களை லிஃப்ட் பண்ணுறாரு. அதை நீங்கள் வந்து எப்போது அதை பெற்றுக்கொள்கிறீர்கள்? இப்போ அம்மா எத்தனை வந்து இப்போ ஒரு பொங்கலை இல்லை ஒரு இட்லியை தட்டில் வச்சு டைனிங் டேபிளில் பரிமாறுறாங்க. எப்போது அதை வந்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுறீங்க? எடுத்து சாப்பிடும்பொழுது அல்ல, அதுதான் அந்த சுச்சுவேஷன் is happen. அவங்க எடுத்துன்னு வந்து வச்சு நீங்கள் ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு பத்திரமா எடுத்துன்னு போய் உங்கள் ரூமில் வைக்கிறதுனால அது நடக்காது. ஆனால் அந்த வார்த்தையை உங்கள் இருதயத்தில் வைக்கும்போது தான் அது வந்து க்ரோ ஆகும், நம்பிக்கை என்கின்ற க்ரோ ஆகும். அப்போ என்ன நடக்குது இந்த சூழ்நிலையில்? இந்த வார்த்தை பைபிளில் தான் இருக்குது. 3:4, சங்கீதம் 3:4. அதே மாதிரி இந்த வார்த்தை பைபிளில் இருக்குது, அது உங்களுக்கும் தெரியும். சர்ச்சில் படிச்சிருப்பீங்க, சின்ன வயசில் பைபிள் ஸ்டடியில் படிச்சிருப்பீங்க, இந்த வார்த்தை உங்களுக்கும் தெரியும். ஆனால் அதை என்ன பண்ணியிருக்க மாட்டீங்க, இதயத்தில் வைத்திருக்க மாட்டீர்கள். இதயத்தில் வைக்காமல் பைபிளில் எப்பயா சர்ச்சில் படிக்கும்போது படிச்சிருப்பீங்க. அப்போ என்ன பண்ணோம், டேபிள் மேலே வச்ச பிரியாணியோ இல்லை இட்லியோ இல்லை சப்பாத்தியோ என்ன பண்ணுறோம், நம்ம எடுத்து சாப்பிட்றோம். அப்போ வார்த்தையை உங்கள் இருதயத்திலே எடுத்து இன்ஸ்டால் பண்ணணும். இன்ஸ்டால் பண்ணால் மட்டும்தான் அது பிரகாசமான ஒரு ஒளியாய் உங்கள் இருதயத்தில் கவலையற்ற ஒரு வாழ்க்கையை, கவலையற்ற ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் இருக்கிறதை அது வெளிச்சம் போட்டு காமிக்கும். நீங்கள் அதை விட்டு விட்டு மற்ற எல்லாத்துலேயும் போய் தேடினீங்கன்னா, மற்ற மனிதர்களை போய் நாடி அவர்களை தேடி ஓடி அவர்களை நோக்கி கூப்பிட்டீங்கன்னா அவங்க பண்ணக்கூடிய எல்லா விஷயமும் ஸ்கிப் ஸ்கிப் ஸ்கிப். உங்களை ஸ்கிப் பண்ணுறது தான் அவங்களுக்கு முதல் வேலையாக இருக்கும். எனவே சங்கீதம் 3:4 மறவாதீர்கள், மறவாதீர்கள், மறவாதீர்கள். இருதயத்தில் வைத்து பூட்டிக் கொள்ளுங்கள். அதை திரும்ப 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 உணர்ந்து உணர்ந்து இருதயத்திலே சொல்லிக் கொள்ளுங்கள். இப்பொழுது ஃபோனில் இருக்கக்கூடிய பைபிளை ஃப்ரீயாக இருக்கும்போது ஓப்பன் பண்ணி எப்போதெல்லாம் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்களோ அல்லது ஒரு இடத்துல உக்காடுறீங்களோ அப்பொழுதெல்லாம் இந்த வசனத்தை திரும்ப திரும்ப சொல்லுங்கள். எழுதக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் திரும்ப திரும்ப எழுதி பாருங்கள். இதை உங்களுக்கு சொந்தமாக்கி கொள்ளுங்கள். ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் அந்த இடத்த உங்கள் பேருக்கு கிரயம் பண்ணுங்கள். இந்த வார்த்தையை கிரயம் பண்ணுங்கன்னா உங்களுக்கு வந்து எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு உதவி தேவைப்படுகிறதோ அப்போதெல்லாம் உங்களுக்கு கர்த்தர் உதவி செய்வார். அதை கெட்டியமாக பற்றி கொள்ளுங்கள். மனிதர்களை நம்புவதை பார்க்கிலும், தாய் தந்தையை நம்புவதை பார்க்கிலும், கர்த்தரை நம்புவதை, கர்த்தரிடம் கேட்பதே சிறந்த ஒரு விஷயமாக இருக்கும். அதனால் சங்கீதம் 3:4 ஃபண்டாஸ்டிக்கான ஒரு விஷயமாக இன்றைக்கி நம்ம பார்த்தோம். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆம் கர்த்தரே, கர்த்தரை நோக்கி நான் சத்தமிட்டு கூப்பிடும் போதெல்லாம் எனக்கு பதில் தருகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த மெசேஜை பார்த்து கொண்டிருக்கும் நபர்களுக்காகவும் அவங்க இருதயத்தில் இந்த வசனத்தை வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி அவர்களுக்கும் இதை ஆக்டிவேட் செய்யக்கூடிய, எப்படி வந்து ஃபுட்டை வந்து நம்ம சாப்பிடும் பொழுது தான் அந்த நம்ம வயிற்றுக்கும் வயிறு ஃபுல்லாச்சு அப்படின்ற ஒரு ஃபீலிங் எப்படி கிடைக்குதோ அதுபோல் இந்த வசனத்தை அவங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய வகையில் அவர்கள் இருதயத்தில் அதை சொல்லிக்கொண்டே இருக்க அவர்களுக்கு உதவி செய்யும். இந்த பத்திரமான இந்த பத்திரம், இந்த பத்திரமான இந்த வார்த்தை அவர்கள் இருதயத்தில் வைக்கும்போது எந்த சூழ்நிலை வந்தாலும் இது ஆட்டோமேட்டிக்காக இந்த வசனம் ஓப்பன் ஆகி அவர்களுடைய இருதயத்திலே அவர்கள் சொல்லிக்கொள்ள இந்த வசனம் பயன்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைத்து அவர்கள் எந்த சூழ்நிலையிலையும் அவரை எல்லாரும் அவர்கள் தேடுகின்ற பதில் கிடைக்காத சூழ்நிலையிலும் இந்த நீங்கள் உதவி செய்யக்கூடிய அந்த தருணமும் அவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியவும் உங்களிடத்தில் கேட்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை உங்களிடத்தில் சொல்லக்கூடிய சத்தமிட்டு அழுகும்போது அல்லது கேட்கும்பொழுதோ நீங்கள் பதில் தரக்கூடிய அந்த பதிலை பெற்றுக்கொள்ள இந்த வசனம் ஒரு கீயாக, ஒரு சாவியாக அமைத்து தாரும் ஆண்டவரே. கேட்கின்றவர்களை ஆசீர்வதியும். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.